අම්බදජමේ පල සත්‍යගුත නීරේ මේ පෙළ මේ පළ මේ මාලියම්බ ප අම්මදජමේ පරි සතතිගුතෙ නිිරේ තාර්රයේ මන්දරුවා වීවේ හාදිවලා තාරයේමන්දරු බා

மாணி கீரா ஆடுபாடு அது அல்ல அது மணி தான் ஆனா அவள் பாடட்டே ஆஹ் பாடு மோக்கல வள்ளி ஆத விழா மல்லையால் போஞ்சு அந்த வரகி வள்ளி ஆத விழா மாடிக்கு புல்ல போஞ்சு ٻارو چهتا چهتا چهتا